வணக்கம், நான் உங்கள் thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்மகிட்ட இருக்க lace collection எல்லாத்தையுமே பார்க்கலாம். லேஸ் வந்து நம்ம நேரடியாக வாங்கினது போக ஆன்லைனில் வாங்கினதும் கொஞ்சம் இருக்குது. அது எல்லாமே உங்கள்கிட்ட காமிக்கிறேன். இப்போ வந்து இந்த சீசன் டைமில் சுத்தமாக கடைகளுக்கு போகிறதுக்கே டைம் கிடையாது. அந்த டைமில் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கொஞ்சம் லேஸ் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுனதுனால இந்த லேஸ் எல்லாமே நான் வந்து மீஷோவில் தான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். நமக்கு ஃபோட்டோவில் பார்க்குறத விட நேரில் வந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் குவாலிட்டி கம்மியாக தான் இருந்தது. இருந்தாலும் நமக்கு சரி கொஞ்சம் சிம்பிளான சாரீக்கெல்லாம் நம்ம வச்சு தைக்கும்போது ஓரளவுக்கு இது செட் ஆகும். ரொம்ப மோசம் அப்படின்ட்டு சொல்ல முடியாது. கலர்ஸ் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு கலர். இந்த பன்னிரெண்டு கலரில் நம்ம நார்மலாக ஒன்று ரெண்டு கலர்லாம் வாங்கவே மாட்டோம். அது எல்லா கலருமே இதில் இருக்கும். கருப்பில் இருந்து லைட் ரோஸ் கலரு, கனகாம்பரம் colour, orange, light green, dark green, அதுக்கப்புறமா ரெட்டு, வாடாமல்லி கலரு, மிட்டாய் கலரு, இந்த மாதிரி கோல்டுலேயே ஒரு ரெண்டு டைப், இப்படி ஒரு பத்து கலர் வந்து வந்திருக்கு. நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சம் தேவைக்கு அந்த லேஸ் எல்லாம் எடுத்து தச்சிருக்கோம். மிச்சம் இருக்குது. இதில் அந்த நார்மலாக லேஸ் வந்து நம்ம கடையில் வாங்குவோம் பாருங்கள், அதில் வந்து பதினெட்டுலேருந்து இருபது மீட்டர் வரைக்கும் வரும். ஆனால் இது வந்து ஒன்பது மீட்ரு தான். ஒன்பது மீட்டர் அப்படிங்கும்போது நம்மளுக்கு வந்து சீக்கிரமாக இது முடிஞ்சிடும். அப்பப்போ தேவைக்கு நம்ம வாங்கி யூஸ் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இப்போ இதில் அந்த கோல்டை விட காப்பர் வந்திருந்தால் இன்னுமே நல்லா இருந்திருக்கும். ஏன்னா இப்போ வரக்கூடிய எல்லாமே வந்து இந்த சேரீயில் வரக்கூடிய பார்டர் அந்த மாதிரி எல்லாமே காப்பரில் தான் வருது. அப்போ நமக்கு காப்பர் இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் செட் ஆகியிருக்கும். அதனால் அது வந்து மட்டும் கொஞ்சம் யோசிக்கிற மாதிரி இருந்தது. மற்றபடி அது கொஞ்சம் ஃபோட்டோவில் பார்த்ததுக்கும் நேரில் பார்த்ததுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருந்தாலும் குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. ஏன்னா அது ரேட்டுக்கு தகுந்தவாறு இருக்கும் இல்லையா? அதனால் முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா அந்த பன்னிரெண்டு கலர் லேஸு, அது வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு உள்ள கொஞ்சம் ஒரு மூணு ரூபாய் நாலு ரூபாய் என்னவோ கம்மி. மொத்தம் பன்னிரெண்டு கலர் வந்திருந்து ஒவ்வொன்றுலேயும் ஒம்பது மீட்டர் இருந்தது. இப்போ நான் காமிக்கிறேன் பாருங்க, இதுலேயும் அதேமாதிரி தான் பன்னிரெண்டு கலர். ஆனால் நான் இப்போ காமிக்கிற கலர் வந்து ஒன்று வந்து அட்டை ஃபுல்லாகவே முடிஞ்சுது. இது ரெண்டாவது அட்டையிலேருந்து தான் நான் எடுத்து காமிக்கிறேன். இதுலேயும் ஒம்பது ஒம்பது மீட்டர் தான். இதில் இந்த கலர் மட்டும் ரெண்டு வந்திருந்தது. அந்த ஒரு கலர் வந்து நம்ம கோயில் கொடைக்கு துணி தைச்சோம் இல்லையா, அதில் வந்து எல்லாருக்கும் அந்த ஒரு கலர் வந்து போட்டு தைக்கிறதுக்கு கரெக்டாக இருந்தது. ஒன்று போல் மாடல் வைக்கிறதுக்கு. மிச்சம் ஒன்றில் கொஞ்சம் எடுத்திருந்தோம், அதுக்கப்புறமா இருக்குது. அதே மாதிரி இதுலேயும் பாருங்கள், பிளாக் ஒன்று இருக்குது. இப்போ இந்த ரெண்டு இதுலேயுமே ஒவ்வொரு பிளாக் இருக்குது, க்ரீன், அப்புறம் இதில் வந்து அந்த வயலட்டில் வந்து இன்னும் ஒன்று எக்ஸ்ட்ரா இருந்தது இப்போ நம்ம காமிக்கிறதுல. இதில் ரொம்ப நல்லா இருந்தது அப்படின்னா இந்த லேஸ் தான் நல்லா குவாலிட்டியாக இருந்தது போல் இருந்தது. இந்த கோல்டு கலர் பார்க்குறதுக்கும் ரொம்ப நல்லா இருந்தது. அது பார்த்திங்கன்னா எங்கேயுமே சிலும்பல் அந்த மாதிரி எதுவுமே இல்லை. எனக்கு இந்த ஒரு கலரும் ரொம்பவே பிடிச்சிருந்து. மற்றபடி கலர் எல்லாமே நல்லா தான் இருக்குது. நமக்கு எல்லாமே செட் ஆகும். எல்லா கலரும் கலந்து வர்றதுனால நம்மளுக்கு ஒன்று இல்லைன்னா ஒன்று மாற்றி மாற்றி வச்சு தைக்கிறதுக்கு நல்லா தான் இருக்குது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ஐநூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதில் எல்லாமே இப்போ நம்ம காமிக்கிறோம் இல்லையா, இது வந்து கோல்டு கலரில் லேஸ் வந்திருக்கு காலிஞ்சி அளவில். அதுக்கு வெளியில் வந்து அந்த பூ டிசைனில் நல்லா அரும்பரும்பாக நல்லா அப்படி விரிவான கட்டிங் வந்து கொடுத்து அதையும் வந்து அது கூட சேர்த்து தச்சிருக்காங்க. அது கொஞ்சம் நைஸாக தான் இருக்குது. இருந்தாலும் அது வந்து இந்த ரேட்டுக்கு அப்படி தான் வரும். இதோட கொஞ்சம் அதிகமான ரேட்டு அப்படின்னா நம்ம வந்து கொஞ்சம் பார்த்து எடுக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால் இந்த ரேட்டுக்கு இவ்வளோ தான் இருக்கும். அதிலே பன்னிரெண்டு கலர் இருந்தது, ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருந்தது. இதில் இன்னும் என்ன ஒரு பிரச்சனை அப்படின்னா, இப்போ நம்ம வந்து ரெண்டாவது காமிச்சோம் பாருங்க, அந்த அரும்பரும்பாக வந்துருந்து இல்லையா, அந்த லேஸ் வந்து நம்ம பார்சல் வரும்போது கொஞ்சம் அந்த அட்டைகள் சைடில் இருக்க அட்டையெல்லாம் கொஞ்சம் ஒன்று ஒன்று பேந்து பேந்து தனித்தனியாக வந்துட்டு, அதுக்கப்புறமா மறுபடியும் நான் லேஸெல்லாம் தனியாக வெளியே எடுத்துட்டு பசை போட்டு அந்த அட்டையெல்லாம் சரியாக ஓட்டிட்டு மறுபடியும் சுற்றி வந்து எடுத்து வச்சுருந்தேன். ஒன்பது மீட்டர் அப்படிங்கும்போது நமக்கு பெரிய வேலை ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறமா இப்போ காமிக்கிறேன் பாருங்க. இதுக்கு முன்னாடி காமிச்ச அந்த காப்பர் கலர் லேஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நல்லா கொஞ்சம் அகலமானதாக இருக்கும். அது கொஞ்சம் குவாலிட்டியும் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் நம்ம கடையில் வாங்கினது. இந்த ஆர்டர் பண்ணி வாங்குறதை விட கடையில் வாங்குறது கொஞ்சம் நல்லா தான் இருக்குது. ஏன்னா நம்ம பார்த்து எடுப்போம் இல்லையா, ரேட்டை வந்து கூடுதல் வருது, அதனால கொஞ்சம் நல்லா இருக்குது. இது வந்து இந்த காப்பர் கலர் வந்து நம்ம முன்னாடி சீசன்லேயே வாங்கி வச்சுருந்தது, கொஞ்சம் கொஞ்சம் யூஸ் பண்ணிவிட்டு அதையும் வச்சுருக்கோம். இது வந்து ரேட்டு கம்மி தான், இது வந்து நூறுரூபா. அதே மாதிரி இந்த முதல்ல காமிச்சேன் பாருங்க, கொஞ்சம் பெரிய சைஸ் லேஸு, அது வந்து நூற்றி நாற்பது அந்த மாதிரி ரேட்டு இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு லேஸும் அதோட குவாலிட்டிக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டும் அதிகமாக தானே ஆகிட்ருக்கும். அதனால கொஞ்சம் கொஞ்சம் ரேட்டு வந்து வித்தியாசமாகிட்டு தான் இருக்குது. ஆனால் இது எல்லாமே இப்போ நம்ம கடையில் வாங்கினது எல்லாமே பதினெட்டு மீட்டர், நார்மலாக பதினெட்டு மீட்டர்லேருந்து வரும். நம்ம வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது ஒன்பது மீட்டர் தான். அதே மாதிரி இந்த கோல்டு பாருங்கள், இது வந்து நான் இப்போ வாங்கிட்டு வந்திருந்தது. இப்போ ஒரு ரெண்டு மூணு வீடியோக்கு முன்னாடி போட்டிருந்தேன் பாருங்க, நாகர்கோயிலில் வாங்கியிருந்தேன் அப்படின்ட்டு. இப்போ வாங்கிட்டு வந்தது இந்த கோல்டெல்லாம். இதுக்கு முன்னாடி வாங்கின கோல்டு ஒன்று இருக்குது, இது பாருங்கள், அதை விட இது கொஞ்சம் நல்லாயிருக்கும், வித்தியாசமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டுமே ஒரு நூறுரூபா ரேட்டில் உள்ளது தான். ஆனால் அந்த ரெண்டு லேஸும் கொஞ்சம் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும் பாருங்கள். இது நம்ம முதல்ல காமிச்சதை விட இது பார்க்க இன்னும் நல்லா கிராண்டாக இருக்கு இல்லையா, இப்படி தான் இருக்கும். நான் என்னென்னு கேட்டேன், முன்னாடி காமிச்ச வாங்கியிருந்த லேஸை விட இப்போ வந்து கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் ரேட்டு நிறையா சொல்கிறீங்களேன்னு கேட்டதுக்கு, லேஸ் வந்து ரேட்டு எல்லாமே நல்லா கூடிட்டு அதனால் எங்களுக்கு கம்மியாக கொடுக்க முடியாது அப்படின்ட்டு சொன்னாங்க. சரி, எல்லா விலைவாசிகளும் கூடுது, அப்போ அவங்களுக்கும் அந்த ரேட்டு கொஞ்சம் கூட தானே செய்யும் அப்படின்ட்டு நானும் வந்து கொஞ்சம் தேடி தேடி பார்த்து ரெண்டு மூணு வந்து வாங்கிட்டு வந்துட்டேன்.
இந்த கயிறு லேஸ் பார்த்திங்கன்னா இருபத்தஞ்சி மீட்டரு. இது ஒரு ஐம்பதோ எழுபது ரூபாய் என்னவோ இருக்கும்னு நினைக்கிறேன். இது இப்போ வாங்கிட்டு வந்துருந்தது தான். அதோட பில்லு வந்து நான் வந்து எங்கேயோ போட்டுட்டேன், கரெக்டாக துல்லியமாக தெரியல. அது ஐம்பது ரூபாயிலேருந்து எழுபது ரூபாய்க்குள்ளே இருக்கும். இருபத்தஞ்சி மீட்டர் இருக்கு இல்லையா இந்த கோல்டு கலர். நான் வந்து எப்போவுமே இந்த மாதிரி லேஸ் எல்லாம் வாங்குறேன் அப்படின்னா கொஞ்சம் ரொம்ப குறைஞ்சது வாங்கணும் அப்படின்ட்டு யோசிக்கவே மாட்டேன். கொஞ்சம் நல்லா குவாலிட்டியாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் எனக்கு எண்ணம் இருக்கும். அதே போல் இந்த சில்வர் கலர் பாருங்கள், இதுவும் நூறுரூபா தான். ஆனால் இதுவும் சின்ன லேஸ் தான். அப்போ நம்ம வந்து நூற்றி நாற்பது ரூபாய்க்கு ஒரு லேஸ் காமிச்சோம் இல்லையா, அதுக்கும் இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். இந்த லேஸ் வந்து கால் இன்ச்சி அளவில் இருக்கிற மாதிரி உள்ளது எல்லாமே கொஞ்சம் ரேட்டு கம்மியாக இருக்குது. அரை இன்ச்சி சைஸில் அதுவும் அதோட மாடலுக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் ரேட்டு வந்து கூடிக்கிட்டு தான் இருக்குது. இப்போ இதெல்லாம் நம்ம லூஸில் வாங்கும்போது ஒரு எட்டு ரூபாய் வரைக்கும் இந்த கால் இன்ச்சி சைஸில் உள்ள லேஸ் எல்லாம் வரும். அப்புறம் இப்போ கடைசியில் வாங்கிட்டு வந்த காப்பர் கலர் லேஸ் வந்து அவங்க என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் லூஸில் விற்கும் போதே பன்னிரெண்டு ரூபாயிலேருந்து பதினாலு ரூபாய்க்கு வரைக்கும் விற்போம். ஏன்னா அது நல்லா குவாலிட்டியானது, அதனால் நீங்கள் வந்து அதுக்கேற்ற மாதிரி ரேட்டை வந்து பார்த்து கொடுங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நம்மகிட்ட லேஸ் இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு அளந்து வெட்ட மாட்டோம். இப்போ கடையில் வந்து ஒரு மீட்டர், ஒன்றரை மீட்டர், ரெண்டு மீட்டர்னு அளந்து வாங்கிட்டு வருவோம். நம்ம வீட்டில் இருக்கிறதுனால கட கட கடன்னு இழுத்து பிடிச்சி அப்படியே தைச்சிட்டே இருப்போம். எந்த அளவுக்கு நம்ம தைக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. அதுக்கப்புறமா யோசிப்போம், இதுக்கு எவ்வளோ வச்சுருப்போம், எவ்வளோ ரூபா வாங்கலாம் அப்படின்ட்டு. அதனால் அவங்க கடையிலே சொன்னாங்க, கொஞ்சம் நீங்கள் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டை வந்து பார்த்து கொடுத்துக்கிடுங்க அப்படின்னு சொல்லி தான் நம்மகிட்ட தரவே செஞ்சாங்க. ஏன்னா அந்த லேஸுக்கு வித்தியாசம் இருக்குது பார்த்தீங்களா, அதனால் அது நம்ம வந்து வீட்டில் வாங்கி வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. அதை வந்து கரெக்டாக மெயின்டைன் வேறு பண்ணணும். இந்த மாதிரி கொஞ்சம் நிறைய லேஸ் எல்லாம் இருக்கும்போது இதை வந்து தூசி அடையாமல் பார்க்கணும். இந்த மாதிரி நல்லா ஒரு ஸ்டோரேஜ் வந்து பண்ணி வச்சுட்டு ரொம்ப காற்று இல்லாத இடங்கள்ல, காற்று வந்து அதிகமாக படக்கூடாது, தூசி அடையக்கூடாது. நிறைய காற்றோட்டமாக இருக்க இடத்துல வச்சாலும் இந்த லேஸ் எல்லாம் கலர் மங்கும். அதனால் இது எல்லாமே கொஞ்சம் கவனிக்கணும். இப்போ கயிறு லேஸில் வந்து காப்பர் ஒன்று கோல்டு ஒன்று வாங்கி வச்சுருக்கேன். ரெண்டு சைஸ் உள்ள கோல்டு இருக்குது, ரெண்டு சைஸில் காப்பர் இருக்குது. இதெல்லாம் ஓரளவுக்கு போதும். ஏன்னா நமக்கு இந்த மாதிரி மல்டி கலரில் நிறைய வந்து வாங்கி வச்சுருக்கோம் இல்லையா, அது கூடால இதுவும் வச்சு நம்ம அட்ஜஸ்ட் பண்ணி தைக்கிறதுக்கு சரியாக இருக்கும். இது போக இந்த டபுள் ஸ்டோன் லேஸ் வந்து இதுவும் ஒரு பண்டலாக வாங்கிட்டு வந்துட்டேன். இதுவும் நமக்கு தொள்ளாயிரத்தி ஐ ஐம்பது ரூபாய் அந்த மாதிரி ரேட்டு வந்து வந்திருந்து. அவங்க வந்து ஆயிரரூபா பக்கத்தில் சொன்னாங்க. நம்ம வந்து கொஞ்சம் குறைச்சி கேட்டு வாங்கியிருக்கோம். ஏன்னா மொத்தமாக வாங்கும்போதே ரேட்டு குறவு தான். நம்ம ஒவ்வொரு பீஸுக்குள்ளே ரேட்டையும் கணக்கு பண்ணி பார்த்தோன்னாலே தெரியும். இப்போ இதெல்லாம் வாங்கி வச்சாச்சு. ஓரளவுக்கு நமக்கு அத்தியாவசிய தேவைகளுக்கு இந்த லேஸ் எல்லாமே சரியாக இருக்கும். நம்ம வந்து இதோட குவாலிட்டியே சொல்லணும் அப்படின்னா நம்ம ஆர்டர் பண்ணி வாங்கினதை விட நேரில் பார்த்து வாங்கினது ரொம்பவே நல்லா தான் இருக்கும். ரேட்டு கொஞ்சம் கூட இருந்தாலும் அது ரொம்ப நல்லா இருக்கும் பார்க்குறதுக்கு. நம்ம அப்படி துணிகளை வச்சு தைச்சாலும் நச்சுன்னு இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இதில் ஆர்டர் பண்ணி வாங்கலாம் அப்படின்ட்டு ஐடியா இருந்தால் பாருங்கள். ஆனால் ரொம்ப கிராண்டான சாரீக்கு எல்லாமே நம்ம இந்த ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கோம் இல்லையா, அந்த லேஸ் எல்லாம் வச்சோன்னா அந்தளவுக்கு லுக் இருக்காது. கொஞ்சம் சிம்பிளான ரஃப் யூஸ் கொடுக்குறதுக்கெலாம் லேஸ் வச்சு கேட்பாங்களே, அதுக்கு வந்து இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிடலாம். இது போக நம்ம வந்து இன்னுமே லேஸ் எல்லாம் கொஞ்சம் கிராண்டாக வேணும் அப்படின்னா பக்கத்தில் இருக்க கடையில் வந்து போய் வாங்கிட்டு தான் இருக்கோம். அவ்வளோதாங்க. இன்றைக்கி நம்ம வீட்டில் இருக்க lace collection எல்லாம் பார்த்தீங்க, எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இதே மாதிரி ஆன்லைனில் வாங்கியிருக்கீங்க அப்படின்னா அது எப்படி இருந்து அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நினைக்க பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணிவிட்டு, நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையை பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.